Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இது எனக்கு பர்சனலாவே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆல்ரெடி நம்மளுடைய Devika Elangovan சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் எப்படி பண்றது அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அக்கா நானுமே வந்து சேவிங்ஸ் இனிமே பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்துச்சு. அதனால இதையுமே ஷேர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சுதான் இந்த வீடியோவை இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா வந்து நிறைய பேர் சொன்னது என்னன்னா, அக்கா நீங்க தீபாவளி ஃபண்ட் எல்லாம் வந்து போடுறீங்க, தீபாவளிக்கு உங்ககிட்ட காசு வந்து இருக்கும், ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எதுவுமே கிடையாதுக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. சரி, அதனால இந்த வீடியோ வந்து போடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண போறேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு சேவிங்ஸ் பத்தின ஒரு வீடியோ தான். எப்படி சேவ் பண்ணோம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, நான் என்னோட லைஃப்ல ஃபாலோ பண்ண விஷயத்த தான் இன்னைக்கு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நான் முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கும்போது, ஷூட் எல்லாம் போகாம வீட்டுல இருக்கும்போது, இல்ல நான் நல்லா சம்பாரிச்சிருந்த டைம்ல எல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு எனக்கு அப்போ சேலரி வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபா வந்து வரும். அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த 2500 ரூபாயில 1500 ரூபா தான் என்னோட சம்பளம், மீதி 1000 ரூபா வந்து பாத்தீங்கன்னா சேலரி வந்து எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்னோட சேவிங்ஸ்ல வந்து எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா, 2 நாள் 3 நாள் ஷூட்டிங் வந்து போறேன், ஒரு 5 டேஸ் 6 டேஸ் போறேன் அப்படின்னா அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் நான் வந்து எடுத்து வச்சிருவேன். என்னோட மைண்ட் செட் என்னன்னா, அந்த 1500 ரூபாய் மட்டும்தான் என்னோட சம்பளம். அப்ப அதை தான் வந்து என்னோட வீட்டு செலவுக்கா இருக்கட்டும் மற்ற விஷயத்துக்காக வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அப்ப இந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வரும் பாருங்க, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவேன்னா கோல்டு காயின் வந்து வாங்கி வந்து வச்சுப்பேன். இப்போ அப்பெல்லாம் விலை கம்மியா தான் வந்து இருந்துச்சு, 4000 ரூபா 4500 ரூபா இருக்கும், 8000 ரூபா 10,000 ரூபாய்லாம் வந்து இருந்துச்சு ஒரு பவுனு, 15,000 அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் நான் வந்து சொல்றேன். அப்பெல்லாம் இதை மாதிரி என்னால எவ்வளவு முடியுதோ, ஒரு 2000 ரூபா இருந்துச்சுன்னா அந்த 2000 ரூபாய்க்கு என்ன வந்து கோல்டு காயின் வந்து வருமோ அது மாதிரி வந்து சேர்த்து வச்சு அது வந்து ஒரு 2 பவுன் 1 பவுன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு கம்மல் வாங்கணும், மாட்டி வாங்கணும், ஜிமிக்கி வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் இப்படி எல்லாம் வந்து சேர்த்து சேர்த்து ஆல்மோஸ்ட் இப்போ என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35ல இருந்து ஒரு 40 பவுன் நான் சொந்தமா சம்பாரிச்சு வாங்கின நகையே வந்து இருக்கு. அதனால என்னோட சேவிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன். பட் நான் அப்ப சேர்த்து வச்ச விஷயங்கள் எல்லாமே இப்ப எனக்கு வீடு வாங்குறதுக்கா இருக்கட்டும், பசங்களோட படிப்பு செலவுக்கா இருக்கட்டும், அந்த ஜுவல்ஸ் வந்து எனக்கு அவ்வளவு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதனால சேவிங்ஸ் அப்படின்றது எப்பவுமே நம்மளுக்கு எல்லா விதத்துலயுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். நம்ம யார்கிட்டயாவது போயிட்டு ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுங்க, 2000 ரூபாய் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்கறத விட நம்ம கிட்ட காசா இருந்தாலோ இல்லைன்னா வந்து பொருளா இருந்தாலோ, அதாவது நகையா இருந்தாலோ நம்ம போய் வச்சுட்டு நம்ம கையில எப்ப காசு இருக்கோ நம்ம வந்து அப்ப திருப்பிக்கலாம். அதனால என்னோட மைண்ட் செட் வந்து எப்பவுமே அப்படிதான் இருக்கும். என்னோட வீட்டுல எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுல ஒரே ஒரு பர்சன்டேஜ் சேவிங்ஸுக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பா வந்து எடுத்து வச்சிருவேன். அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன், இதே மாதிரி தான் அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி காயின் வந்து வாங்கி வைப்பேன். அதுக்கப்புறம் ரெகுலரா என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, கன்சீவா இருக்கும்போது வீட்டுல இருப்பேன்ல, அப்ப டெய்லி வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபா வந்து கொடுத்துட்டு போவாரு. தங்கம் இது வந்து 100 ரூபா வச்சுக்கோ, ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா, இல்லைன்னா நான் வந்து 100 ரூபா கொடுத்து தங்கம் இது இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுவேன் கடைக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னோட மைண்ட்ல இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 100 ரூபா கொடுக்குறேன், அந்த 100 ரூபாய் இன்னைக்கு செலவாயிடுச்சு அப்படின்றதா என்னோட மைண்ட் செட். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுல மேக்சிமம் எவ்வளவு என்னால ஒரு 30 ரூபா 40 ரூபா சேவ் பண்ண முடியுமோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். டெய்லி ஒரு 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 அது உண்டியெல்லாம் கூட நான் வச்சிருக்க மாட்டேன். எனக்குன்னு சில டக்குன்னு இப்ப ஏதாவது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஒண்ணு இருக்கும், வந்திருக்கும், அந்த டப்பா நல்லா இருக்கும், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நான் வீட்டுல எடுத்து வச்சிருப்பேன். அதுல வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த நோட்டை வந்து அப்படியே அதை வந்து போட்டு போட்டு வந்து வருவேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் சேர்த்து இருக்கும். அதே ஒரு 1 இயரா அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன இருக்கும்னா ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து எனக்கு இருக்கும். அதனால இப்பதான் தீபாவளி ஃபண்ட் எல்லாம் போடுறோம்ல, அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி டெய்லி வந்து என்னால முடிஞ்சு ஒரு 30 ரூபாயோ 50 ரூபாயோ, மேக்சிமம் வந்து என்னோட டார்கெட் வந்து 50 ரூபாயோ தான் வந்து இருக்கும். அதனால அந்த 50 ரூபா வந்து நான் என்னவா இருந்தாலும் அன்னைக்கு வந்து கண்டிப்பா 50 ரூபா என்னோட உண்டியல்ல வந்து போட்டுடணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து நான் எப்பவுமே வந்து வச்சுப்பேன். கண்டிப்பா என்ன ஆனாலும் 50 ரூபா இன்னைக்கு நான் சேவிங்ஸ்ல வந்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து வச்சிருவேன். அப்போ இதை வந்து நான் அவருக்கு தெரியாம தான் வந்து சேர்த்து வைப்பேன். அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா தீபாவளி டைம்ல அப்பெல்லாம் என்ன சொல்றது ரொம்ப காசு கஷ்டமா தான் வந்து இருக்கும். பட் அந்த மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இதை கொடுக்கும் போது அவருமே ரொம்ப சந்தோஷப்படுவாரு. தங்கம் எப்படிடா எப்படிடா சேர்த்து வச்ச அப்படின்ற மாதிரிதான் வந்து கேட்பாங்க. நிஜமா நீங்க யாராவது ஃபீல் பண்ணியிருந்தீங்க அந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம சொல்லுங்க. ஏன்னா என்னோட லைஃப்ல அது வந்து நடந்திருக்கு. அப்போ அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டா வந்து தெரியும். அந்த காசு எடுத்துட்டு போய் நிறைய நாள் வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நம்மளால மொத்தமா ஒரு விஷயத்துக்காக ஏதாவது எடுத்து வைக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாம அந்த காசு சேர்ந்துகிட்டே வந்து வரும். அந்த நான் அந்த கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிற காசு சொல்லுவேன், தங்கம் தீபாவளிக்கு வந்து நான் இந்த காசு வந்து சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கொடுக்கும்போது அந்த காசு எடுத்துட்டு போயிட்டு பலகாரம்லாம் செய்யறதுக்கு திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம், எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல காசே இல்ல என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, என்கிட்ட காசு இருக்கு தங்கம், நம்ம ஜாலியா வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கும் அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும், நமக்குமே அது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீல் வந்து கொடுக்கும். அதனால நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 சேவிங்ஸ் பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆக்சுவலா நோட் பண்ணி வச்சிருக்கேன், நான் மறந்துடுவேன் அப்படின்றதுனால வந்து எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி தான் வந்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பீங்க, மேபி உங்களுக்கு சேவிங்ஸ்ல நம்பிக்கை இருந்துச்சு, சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா ஈவினிங்கே போயிட்டு ஈவினிங் தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டியா ஒரே ஒரு உண்டியல் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்ல உண்டியல் வாங்க முடியலனாலும் பிரச்சனை இல்ல, உங்க வீட்டுல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாக்ஸ் கண்டிப்பா வந்து இருக்கும். அதுல இன்னைக்கு நைட்ல இருந்து ஒரு 50 ரூபாய் எடுத்து நான் தினமும் வந்து இனிமே சேவிங்ஸ் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி சேவிங்ஸ் பாக்ஸ்ல டெய்லி 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா போட்டுக்கிட்டே வாங்க.
வாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு 350 ரூபா வரும். அதே மாசமா கணக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா 1400 ரூபா கிட்ட வரும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணீங்க அப்படின்னா 16,800 ரூபா வந்து வரும். நான் கரெக்டா தான் கணக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் ஏதாவது தப்பா இருந்ததுன்னா மன்னிச்சிருங்க. ஆனா கண்டிப்பா ஒரு வருஷத்துல பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டா கண்டிப்பா வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களோட மைண்ட்ல நீங்க செட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எவ்வளோ நம்ம செலவு பண்ணுவோம், ஈஸியா வெளியில போவோம், 2 ஜூஸ் குடிப்போம், 50 ரூபா எப்படி செலவாகுது அப்படின்றதே வந்து தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல 50 ரூபா தானே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா டெய்லி 50 ரூபா 50 ரூபா 50 ரூபான்னு பார்க்கும்போது அது ஒரு ஸ்டேஜ்ல, அதுவும் நம்ம ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கோம், ஃபினான்ஷியலா ரொம்ப டைட்டா இருக்கும் அப்படின்னும் போது அந்த 50 ரூபா நமக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டா வந்து நிற்கும் போது கண்டிப்பா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபுமே வந்து இருப்பீங்க. அக்கா எங்க கையில வந்து அவர் காசு கொடுக்க மாட்டாரு, இல்லைன்னா வந்து எங்களால டெய்லி 50 ரூபாலாம் வந்து போட முடியாதுக்கா அப்படின்றவங்களுமே சில பேர் வந்து இருப்பீங்க. உங்களுக்காக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாரம் வந்து நீங்க வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுங்க. வாரம் அப்படின்னா இப்ப நான்வெஜ் வந்து கண்டிப்பா எடுப்பீங்க. இப்ப நான் எப்படி பண்ணுவேன்னா, மாசத்துக்கு வந்து இவ்வளவு வந்து நான்வெஜ்ஜுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வைப்பேன். ஒரு 2000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் மாசத்துக்கு. ஏன்னா வாரம் 500 ரூபான்னு கணக்கு போட்டு நான் எடுத்து வைப்பேன். ஆனா நான் வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 ரூபா 250 ரூபாக்குள்ளதான் வந்து வாங்குவேன். மீதி இருக்கிற 250 ரூபா வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட சேவிங்ஸ் பாக்ஸ்ல தான் வந்து போட்டு வைப்பேன். இது எல்லாமே நம்ம மாசம் மாசம் போடும்போது என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு 1000 ரூபா ஆச்சு, அப்ப 12 மாசத்துக்கு 12,000 ரூபா ஆச்சு இல்ல. அதனால அதுக்காக என் பசங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். சில டைம்ல யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா 500 ரூபா ஆகும், 600 ரூபா கூட ஆகும். அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா அடுத்த நாள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுலயோ இல்ல அதுக்கு அடுத்த வாரம் வந்து நான் நான்வெஜ் ஏதாவது வாங்குவேன்ல, அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிப்பேன். அதாவது விலை நிறைய கொடுத்து வாங்கினாதான் அந்த பொருள் வந்து நல்ல பொருள், சத்தான பொருள் அப்படியெல்லாம் வந்து கிடையாது. விலை கம்மியாக இருக்கிறதுலயும் நிறைய சத்து இருக்கிற விஷயங்கள் இருக்கு. பசங்களுக்குமே நல்லா டேஸ்டா வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா சிக்கன் வந்து எடுக்கிறேன், 1 கிலோ சிக்கன் வந்து எடுக்கிறேன்னா 1 கிலோ சிக்கன் இப்போ ஆல்மோஸ்ட் 200 ரூபா 250 ரூபா வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்துருது. நான் 500 ரூபா எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா அடுத்த வாரம் என்ன பண்ணுவேன், இப்போ கெஸ்டே வந்துட்டாங்க, அந்த 500 ரூபா 600 ரூபா இந்த வாரம் செலவாயிடுச்சுன்னா அடுத்த வாரம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மீன் எடுப்பேன். மீன்லேயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மத்தி மீன்லாம் கிலோ 100 ரூபா தான் வந்து இருக்கும். ஆனா வந்து மத்தி மீன் வந்து அவ்வளவு ஹெல்தி, பசங்களுக்குமே ரொம்ப நல்லது, நமக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது, குழம்புமே வந்து டேஸ்டா இருக்கும். அதனால என்ன பண்ணுவேன்னா 100 ரூபாய்க்கு வந்து மத்தி வந்து வாங்க, 200 ரூபாய்க்கு மத்தி வந்து வாங்குவேன். 100 ரூபாய்க்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் 100 ரூபாய்க்கு வந்து ஃப்ரை பண்றதுக்கும் வாங்கிப்பேன். அப்படியே கடையில போயிட்டு ஒரு 50 ரூபாய்க்கு முட்டை வந்து வாங்குவேன், அவ்வளவுதான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் 250 ரூபாய்க்குள்ளேயே வந்து முடிஞ்சிரும். சில டைம்ல என்ன பண்ணுவேன்னா ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கி, சில டைம்ல ஒரு 150 ரூபாய்க்கு மட்டும் வாங்குவேன். அதுல பாதி குழம்பு வச்சுட்டு பாதி ஃப்ரை, அந்த ஒரு வேளை மட்டும் மதியம் நான்வெஜ் வந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துட்டு நைட் வந்து மீன் குழம்பு வச்சது எப்படியும் ஆப்வியஸா வந்து இருக்கும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா முட்டை ஏதாவது வாங்கிட்டு வந்து முட்டை வந்து நார்மலா வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால அது எப்படி டேஸ்டா பண்ணலாம்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். அப்போ ஒரு வாரம் நான் செலவு பண்ணதை இன்னொரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணி நான் வந்து எடுத்து வைப்பேன்.
நிறைய பேர் வந்து அதான் இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம அம்மாவோ நம்ம பாட்டியோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விஷயத்த சேர்த்துதான் அது வந்து பெருசா ஒரு விஷயமா கொண்டு வந்திருப்பாங்க. எனக்கு வந்து அந்த ஹேபிட் எப்பவுமே இருக்கு. நான் இப்ப என் பசங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நிறைய உண்டியல் இருக்கும். என்ன அப்படின்னா டெய்லி காசு கொடுப்போமான்னு கேட்டீங்கன்னா டெய்லி காசு கொடுக்கறதுல எங்ககிட்டயுமே காசு வந்து கிடையாது. அதனால எனக்கு சடனா வந்து தோணும். இப்ப ஷூட்டிங் எல்லாம் போகும்போது தேவேஷை கூப்பிட்டு கொடுப்பேன், தங்கம் இந்த ஒரு 500 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு. இப்ப எனக்கு வேலை இல்லை, நான் வீட்டுலதான் இருக்கேன், பொட்டிக் வேலை போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலுமே இப்ப பொட்டிக்ல இருந்து ஏதாவது காசு வருது அப்படின்னா, சடனா ஏதாவது ஒரு காசு வருது அப்படின்னா திடீர்னு பசங்களுக்கு கூப்பிட்டு தங்கம் நீங்க இதை வச்சுக்கோங்க, 500 ரூபா உண்டியல்ல போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஆல்மோஸ்ட் தேவேஷ் வந்து ஒரு 2.5 இயர்ஸா வந்து ஒரு உண்டியல் வந்து சேர்த்துக்கிட்டே வரான். அதுல எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படின்றதெல்லாம் நிஜமாவே எங்களுக்குமே வந்து தெரியாது. ஆனா பசங்களுக்குமே அந்த மைண்ட் செட் வரும். ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சு அப்படின்னா கூட, ஏன்னா நம்ம அப்படி பண்ணோம்னா வீட்டுல இருக்க பசங்களும் கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சேஞ்ச் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தேவேஷ் என்ன பண்ணுவான்னா, நான் கடைக்கு போயிட்டு வரேன், இந்த சேஞ்ச் இருக்கு, நான் இது வந்து என் உண்டியல்ல போட்டுக்குவா அப்படின்னு கேட்பான். சேஞ்சுக்கெல்லாம் ஒரு உண்டியல் வச்சிருக்கான், நோட்டா கொடுத்தோன்னா ஒரு உண்டியல் வச்சிருக்கான். அதே மாதிரி கேட்பான், அம்மா எனக்கு இந்த மாசம் காசே கொடுக்கலமா நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம பண்ற விஷயத்த நம்மளோட பசங்களுமே வந்து ஃபாலோ வந்து பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லி முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 ரூபாவாவது எடுத்து சேர்த்து வைங்க. அக்கா என்னால 50 ரூபா முடியவே முடியாது, எங்க வீட்டுக்காரர் காசே கொடுக்க மாட்டாரு எனக்கு அப்படின்னு சொல்றீங்களா? கண்டிப்பா உங்களால முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 30 ரூபாவாவது எடுத்து உங்களோட உண்டியல்ல இன்னையில இருந்து நீங்க போட்டு வைங்க. இது உங்க செலவுக்கா இருக்கட்டும், இல்ல உங்களோட பசங்களுக்கா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுக்காருக்கு ஏதாவது நீங்க வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலுமே இந்த அமௌண்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு பெரிய அமௌண்ட்டா கண்டிப்பா வந்து இருக்கும். அதே மாதிரி காசு போட்டு எவ்வளவு வந்திருக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கவே பார்க்காதீங்க. அதனாலதான் வந்து மேக்சிமம் உண்டியல் வாங்க சொல்றது. நான் எப்பவுமே அதை பண்ண மாட்டேன். அது ஒரு தடவை போட்டேன் அப்படின்னா அதுல வந்து காசு இருக்கு அப்படின்ற மைண்ட் செட்டே எனக்கு கிடையாது. அது நான் செலவு பண்ணிட்டேன், அந்த காசு தான் நான் உண்டியல்ல போட்டு வைக்கிறேன், அப்படிதான் என்னோட மைண்ட் செட் வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சது கண்டிப்பா உங்களால முடியும். டெய்லி ஒரு 30 ரூபாவாவது, 30 ரூபால இருந்து 50 ரூபா கம்பல்சரி இன்னையில இருந்து எடுத்து போட்டு வைங்க. ஒரு வருஷம் கழிச்சு கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து நிக்கும். இல்லக்கா என்னால டெய்லி எல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க வந்து வார வாரம் எப்படியும் வாரம் காய்கறி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு காசு வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு கொடுக்க தான் வந்து போறாங்க. வீட்டுல அப்படியே சுத்தமா காசு கொடுக்காத ஆம்பளைங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இல்ல அப்படின்னாலும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வாங்குங்க. எனக்கு செலவு காசு வேணும், எனக்கு ஒரு 200 ரூபா கொடுங்க, 300 ரூபா கொடுங்கன்னு கேட்டு வாங்குங்க. அது வாங்கணும் இது வாங்கணும் ஏதாவது சொல்லி வாங்கி அதுல ஒரு 200 ரூபா வந்து நீங்க உண்டியல்ல கண்டிப்பா போட்டு வைங்க. டெய்லி வந்து காசு சேவ் பண்ணி வைங்க. முடியாதவங்க வாரம் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. வாரம் அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி நான்வெஜ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதுல இருந்து வந்து எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து இப்ப நீங்க வாரத்துக்கு ஒரு 300 ரூபா காய்கறி வந்து நான் வாங்க போறேன் அப்படின்னு நீங்க டிசைட் பண்றீங்க அப்படின்னா ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு 100 ரூபா வந்து கண்டிப்பா உண்டியல்ல வந்து போட்டு வைங்க. இப்ப வாரம் 100 ரூபாய் அப்படின்னு நீங்க போட்டாலுமே வெஜிடபிள்ஸ்ல மட்டும் சொல்றேன், அப்போ உங்களுக்கு மாசம் வந்து 400 ரூபா வந்து ஆச்சு. அப்போ நீங்க ரெகுலரா போடும்போது அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா கண்டிப்பா வந்து சேரும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றது எப்படின்னா, இப்போ ஃபண்டு போட்டாதான் இல்லைன்னா நகைச்சீட்டு கட்டினாதான் அது சேவிங்ஸ் அப்படியெல்லாம் இல்லை. நம்மளால எவ்வளவு முடியுதோ, நம்ம தகுதிக்கு எவ்வளவு வந்து காசு இப்போதைக்கு சேர்த்து வைக்க முடியுமோ அதுவுமே ஒரு சேவிங்ஸ் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காய்கறியில இருந்து சேர்த்து வைங்க. நான்வெஜ் வாங்குறீங்க அப்படின்னா அதுல வந்து எப்படி மிச்சம் பண்ண முடியுமோ அதே மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இப்ப உருளைக்கிழங்கு வந்து 2 கிலோ 50 ரூபா விக்குது அப்படின்னா 2 கிலோ உருளைக்கிழங்கு வந்து நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த வாரம் இல்ல அடுத்த வாரம் வரைக்குமே உருளைக்கிழங்கு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அது ஒன்றும் வீணா போக போறது கிடையாது. அப்ப அடுத்த வாரம் நீங்க போய் வெஜிடபிள்ஸ் வாங்கும் போது இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு அதுக்கான இதுல வேற ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்குங்க. வாழைக்காய், நல்ல சத்தான காய்கறிகள் எல்லாமே ரொம்ப கம்மி விலைக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து இருக்கு. அதனால உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படின்னா, 300 ரூபா வாரத்துக்கு வெஜிடபிள்ஸ் அப்படின்னா 200 ரூபா தான் வெஜிடபிள்ஸ்க்கு அப்படின்ற மைண்ட் செட் வந்து பண்ணிட்டு நீங்க வந்து போங்க. மேபி ஒரு 50 100 கம்மி ஆகலாம், ஜாஸ்தி கூட ஆகலாம். ஆனா நீங்க என்ன மைண்ட்ல நினைச்சிட்டு போறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்க வந்து வாங்கிட்டு வருவீங்க. அதே மாதிரி போறதுக்கு முன்னாடி என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்க போறீங்க, இந்தந்த காய்கறிலாம் நான் வாங்க போறேன்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போங்க. மேபி அங்க போனதுக்கு அப்புறம் அது விலை ஏதாவது ஜாஸ்தியா இருந்துச்சு, இல்ல அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இது வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மாத்தி வந்து வாங்கிக்கோங்க. அதனால கண்டிப்பா உங்களால டெய்லி சேவ் பண்ண முடியல அப்படின்னாலும் வார வாரம் கண்டிப்பா உங்களால சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அட்லீஸ்ட் வாரம் ஒரு 200 ரூபாய் அப்படின்னு சொல்லி உண்டியல்ல வந்து எடுத்து போட்டு வைங்க. கண்டிப்பா அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். அப்படி கணக்கு பண்ணோம் அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வந்து வரும். அடுத்தது வாரத்துக்கு 200 ரூபான்னு போட்டா வருஷத்துக்கு வந்து 9600 ரூபா கிட்ட வந்து வருது. கண்டிப்பா அது பெரிய அமௌண்ட் தான் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தது சுத்தமா இல்ல என்னால எதுவுமே பண்ணவே முடியல அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா டெய்லி ஒரு 10 ரூபாவாவது எடுத்து உங்களோட உண்டியல்ல வந்து கண்டிப்பா போடுங்க. அதே மாதிரி வீட்டுல அவர்கிட்டயுமே நீங்க கூட சொல்லலாம், நான் அந்த மாதிரி சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன், இல்ல பசங்க எதுக்காக தேவைப்படுறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு எல்லாரோட வீட்லயும் லேடிஸ் நிறைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா காசு வச்சு செலவு பண்றவங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மேபி சில பேர் வீட்டுல ஜென்ஸ் தான் காசு இருக்கும், அவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கறதா சமைக்கணும், அந்த மாதிரி சில வீடுகள்லயுமே வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது கடைக்கு போறீங்க, ஒரு 10 ரூபா 5 ரூபா 2 ரூபா காயின் இருக்கு அப்படின்னாலுமே அதையாவது சேவிங்ஸ்ல டெய்லி வந்து போடுங்க. டெய்லி ஒரு 2 ரூபா 3 ரூபா எவ்வளோ கிடைக்குதோ, ஒரு 5 ரூபா 4 ரூபா எதுனாலும் பரவாயில்ல, ஆனா இன்னையில இருந்து உங்களோட சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது நீங்க பண்றதை பார்த்து கண்டிப்பா உங்களோட பசங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. அது ரொம்ப மினிமமான அமௌண்ட்டா தான் இருக்கும். ஆனா நீங்க சேர்த்து வச்ச காசு அது ஏதோ ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்கும். என்னோட லைஃப்ல நான் இது மாதிரி ரொம்ப குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன். டெய்லி 10 ரூபா சேர்த்திருக்கேன். அது நான் ஒரு டார்கெட் மாதிரி வச்சுப்பேன். இன்னையில இருந்து இந்த காசு வந்து இந்த ஒரு 3 மாசத்துக்கு இதை வந்து நான் சேர்ப்பேன். சேர்த்து அந்த மாதிரி நகை எல்லாமே வந்து திருப்பி இருக்கேன். அப்போ வந்து ஏதாவது எமர்ஜென்சிக்கு அடகு வச்சிருப்போமா, அதனால யோசிப்பேன், இந்த அமௌண்ட் வந்து போட்டுட்டே வருவேன். அவர் ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுப்பாரா, அப்போ வந்து காசு கம்மியா இருக்கும். அது மாதிரி டைம்ல என்ன பண்ணுவேன்னா வெயிட் பண்ண, இந்த அமௌண்ட் இருந்துச்சுன்னா இந்த நகையை திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்ல. இப்ப ஒரு 10,000 ரூபாய்க்கு வச்சிருக்கோம் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் இருக்கு அப்படின்னா நான் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், நம்ம கிட்ட உண்டியல்ல காசு இருக்குல்ல, அதனால ஏன்னா அந்த நகை எனக்கு எமர்ஜென்சியா இருக்கலாம், இல்லைன்னா ஏன் நம்ம மாசம் மாசம் வட்டி கட்டணும் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு 3000 4000 ஏதாவது இருக்கும். அப்ப போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட் தானே நமக்கு. 10,000 ரூபாய்க்கு வச்சிருக்கேன் அப்படின்னா இதுவே 9,000 ரூபாய் ஆச்சு. இன்னொரு 1000 ரூபாய் ரெடி பண்றது ரொம்ப பெரிய விஷயம்லாம் வந்து கிடையாது. யாருக்கிட்டயாவது அதாவது வீட்டுல எங்கேயாவது வேற எங்கேயாவது சேவிங்ஸ்ல வச்சிருப்போம், இல்லைன்னா வேற ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு வச்சிருப்போம், அதை எடுத்து போட்டு ஃபர்ஸ்ட் இந்த நகையை திருப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான குட்டி குட்டி சேவிங்ஸ் மூலியமா நான் நிறைய என்னோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து போயிருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அக்கா உங்களோட வீடியோ பார்த்துட்டு நானுமே சேவிங்ஸ் இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மறக்காம சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு உடைக்காத ஒரு உண்டியலா வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மி விலைக்கே கிடைக்குது. 30 ரூபா 40 ரூபாய்க்குலாம் மண் உண்டியல் வந்து கிடைக்கும். சின்னதா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அதையுமே மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு உண்டியல் வாங்க போறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.